அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பார்த்திங்கன்னா வடக்குவாத பூமிங்க. கட் ரோட் வேஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூற்றி ஐம்பது அடிக்கு பக்கம் வருங்க. இந்த மக்காச்சோளம் போட்டிருக்காங்க பாருங்க, இதே பூமி தானுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. நல்லா செழிப்பான ஏரியாங்க இந்த ஏரியா. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாய பூமி தானுங்க. வாஸ்துப்படி வந்துருங்க பூமி. மக்கனி அறுத்த தெரியுங்க, அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்க, இது கிணறு போரு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணிக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணுற கைட்டு இருந்தால் தோப்பு பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. இந்த ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. அதாவது நாற்பத்தி ஏழு லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.